எங்களின் வீரமும் எங்களின் செயல்பாடும் வெளிப்படும் நேரம் வந்துவிட்டது. இந்த திராவிடத்தை ஒழிக்கும் நேரம் வந்துவிட்டது. இது ஆன்மீக பூமி, வேறு எவருக்கும் இதை இழிவுபடுத்த அனுமதி இல்லை. அதற்காக இங்கு கூடியிருக்கிறோம். அறுபடை வீடு கொண்ட எங்கள் உண்மையான தளபதி தேவசேனாதிபதி. யார் யாரோ தளபதின்னு வச்சுக்கலாம், ஆனா உண்மையான தளபதி தேவசேனாதிபதி. அவர் இருக்கும் இடத்தில் அவர் மேல கை வச்சுட்டாங்க திருப்பரங்குன்றத்துல. அவங்களே மாநாடு நடத்த வேண்டியதா போச்சு, வேல் தூக்க வேண்டியதா போச்சு. அவனை எதிர்த்தவன் எவனும் வாழ்ந்ததில்லை. அவனை கூட இருந்து யாம் இருக்க பயமேன் என்று இருக்கும் முருகனின் அருளால் நாங்கள் இங்கு மாநாடு நடத்துகிறோம். எங்களை இழந்த இந்திர பதவியை அடைவதற்கு அன்று தேவசேனாதிபதியை அசுரர்களுடன் போர் தொடுத்தார். இன்று எங்கள் ஆன்மீக அரசியலை மீட்டெடுக்க நாங்கள் இந்த தேவசேனாதிபதி எங்களுடன் சேர்த்துக் கொண்டு இந்த குட்டூர்விகளை, இந்த அரக்கர்களை, திராவிட அரக்கர்களை அடியோடு அழிப்போம் என்பது நிச்சயம். ஆறு கால பூஜை செய்யறாங்க. இப்பெல்லாம் கோவில் ஆபீஸ் மாதிரி 12 மணிக்கு மூடிடுறாங்க. 8 மணிக்கு திறந்து 12 மணிக்கு ஆபீஸ் மாதிரி மூடிடுறாங்க. தமிழ் வருஷ பருப்பு, இங்கிலீஷ் வருஷ பருப்புன்னு சொல்லி 12 மணி 1 மணி வரைக்கும், 11:30க்கு அப்புறம் கோவில் மூடி இருக்கக்கூடாது. அர்த்தஜாம பூஜை மடஞ்ச உடனே அடுத்த 2 மணி நேரத்துக்கு கோவில் கதவுகள் சாத்தி இருக்க வேண்டும். காரணம், கடவுள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இல்ல, நம்முடைய மந்திர சக்தி அங்க குவிந்திருப்பதால் அதற்கென்று ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த வைப்ரேஷனை பாதுகாக்க கர்ப்ப கிரகத்துக்குள்ள, அதுவும் பிராண பிரதிஷ்டை பண்ணப்பட்ட, மந்திர பிரதிஷ்டை பண்ணப்பட்ட, யந்திரம் புதைக்கப்பட்ட கோவில். அதுல இது நியமம் ஆகமம் என்று விதிக்கப்பட்டதுக்கு எதிராக செயல்படுது. கும்பாபிஷேகம் ஏன் செய்யறாங்க? கணக்கு காமிக்க. அந்த கும்பாபிஷேக கணக்கை எடுத்து பார்த்தா கோவில்ல சிலையை காணும், நகைகளை காணும், வச்சிருக்கிற உண்மையான சிலையை காணும், மரகத லிங்கத்தை காணும், மரகத சிலைகளை காணும், ஐம்பொன் சிலைகளை காணும். காணாம போனது எவ்வளவு? இதுல இவங்க கும்பாபிஷேகம் செய்யறது குழந்தைகிட்ட மிட்டாயை கொடுத்துட்டு அதுகிட்ட இருக்கிற நகையை எடுத்துக்கிட்டு போற மாதிரி. இவங்க கும்பாபிஷேக செலவு என்ன எழுதியிருக்காங்கன்னு எடுத்து பாத்தீங்கன்னா அதுல கும்பாபிஷேகத்துக்கு வந்த செலவை விட இவங்களுக்கு வந்த செலவு நாங்கள் செய்தோம்னு மாறு தட்டிக்க வெறுமனே பக்தியின் பார்ப்பட்டு இல்ல. பக்தி இருக்கிறவன் கும்பாபிஷேகம் நடத்தின பெரிய பெரிய ஆட்கள்லாம் தங்கள் பேரை கூட எழுதல. குடமுழுக்கு நடைபெற்றது இவ்வளவுதான். இந்த கோவிலுக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை குடமுழுக்கு நடக்கணும். எத்தனை கோயில் நடந்திருக்கு? ஒரு கோவில்ல வரக்கூடிய வருமானம் மற்ற கோவில்களுக்கு போலாம். இவங்க அதைத்தான் பண்றாங்களா? எத்தனை கோவில்கள் திருச்சியிலையும் தஞ்சாவூர்லயும் பழைய கோவில்கள் 500-600 வருடம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் ஒரு கால பூஜை இல்லாமல் இருக்கு. இன்னைக்கு ஒருத்தரை பார்த்தேன், மாசம் 150 ரூபா சம்பளம் கொடுக்கறாங்க அங்க கோவில்ல பூஜை பண்றவங்களுக்கு. அந்த 150 ரூபா சம்பளத்துல இவங்களால பண்ண முடியுமா? 4 ரூபா என்ன 4 ரூபா தான் ஒரு நாளைக்கு. விளக்கேற்றுவாரா, சாமிக்கு போடுவாரா? மொத்த செலவு ஒரு நாளைக்கு 25 ரூபா. கோவிலோட விஸ்தீரணம் அவ்வளவு, அதோட கணக்கு சொத்து கணக்கு எடுத்து சொன்னா அது எவ்வளவு வருமோ தெரியாது. யார் யாருக்கிட்டலாம் இருக்கும் தெரியாது. 1 லட்சத்து சொச்சம் சொத்துக்களை மீட்டோம்னா எப்ப அந்த 1 லட்சத்து சொத்துக்களை மீட்டிய அது எந்த ஆக்கிரமிப்பு இருக்கு, யார் யார் ஆக்கிரமிச்சிருந்தாங்க, அதையும் சேர்த்து சொல்லு. நான் திருடுவேன், எங்க அப்பன் திருடுவான், என் தாத்தன் திருடுவான், அப்புறம் வந்து நான் அதை மீட்டேன்னுவேன். யார் வீட்டுல இருந்து மீட்ட? உன் வீட்டுக்குள்ளதான் இருந்தது. அப்ப திருடினது யாரு? உங்க வீட்டுல இருக்கிறவங்க தான்பா. திராவிட பசங்க தான் திருடினது. இப்ப மீட்கிறேன்னு சொல்றது யாரு? இவங்க தான்.
வழங்குகிறோம் என்று இந்த அரசாங்கம் நிர்ணயம் செய்கிறது. தென்காசியில் ஒரு மாதத்துக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்தில் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டு பழமையான மணல்கள் அள்ளப்பட்டது. அது அங்கிருந்து நானே அந்த கும்பாபிஷேகத்துக்கு சென்றிருந்தேன்.